போயர் சமூக மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்துள்ள பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு கோவை மக்களவை தொகுதியில் உள்ள 1 லட்சம் போயரின் மக்கள் ஆதரவு அளித்து அவரது வெற்றிக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு போயர் சங்கம் தெரிவித்துள்ளது. கோவை அவிநாசி சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அலுவலகத்தில் பாரதிய போயர் சமாஜ் சேவா சங்க நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்று அதன் நிர்வாகிகள் பாஜக மாநில தலைவரும் கோவை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளருமான அண்ணாமலையை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை வழங்கினார். அந்த கோரிக்கைகளை பெற்ற அண்ணாமலை கோரிக்கையில் நியாயம் இருப்பதால் அவற்றை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போயர் சங்க மாநில தலைவர் அருண், கோவை மாநகரில் உள்ள முக்கியமான பேருந்து நிலையம் போயர் சமூகத்தை சார்ந்தவர் கிருஷ்ணர் போயர் இனமாக கொடுத்த நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் எனவே அவருக்கு கோவையில் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்றும் போயர் சமுதாயத்தை சேர்ந்தவும் சுதந்திர போராட்ட வீரருமான ஓட்டர் ஓமன்னாவிற்கு மத்திய அரசு தபால் தலை வெளியிட வேண்டும் என்றும் அண்ணாமலையிடம் கோரிக்கை விடுத்ததாக கூறினார். போயர் சமூகத்தை சேர்ந்த 70% பேர் கட்டுமான தொழிலை சார்ந்தவர்களாக இருப்பதாகவும் தற்போது தமிழக அரசு கட்டுமான பொருட்கள் விலையை உயர்த்தி உள்ளதால் கட்டுமான தொழில் அதில் பாதாளத்திற்கு சென்றுள்ளதாக இந்நிலையில் தொழிலை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் கட்டுமான தொழிலில் ஈடுபடக்கூடிய போயர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு காப்பீடு செய்து தருவதுடன் தமிழகத்தில் போயர் சமூக நல வாரியம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். தங்கள் சமுதாயத்தினரின் இந்த கோரிக்கைகளை பாஜக வேட்பாளர் அண்ணாமலை நிறைவேற்றி தருவதாக உறுதி அளித்துள்ள நிலையில் தங்கள் சங்கம் பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு முழு ஆதரவு அளிப்பதாகவும் கோவை மக்களவையில் உள்ள 1 லட்சம் வாக்காளர்களும் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள் என்றும் கூறியதுடன் அண்ணாமலைக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார்.
அவ்வளவு கஷ்டமான ஒரு ரிஸ்கான ஒரு வேலையை எங்க சமுதாயம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, தண்ணி கூட குடிக்க முடியாதுங்க. வரக்காட்டுல தண்ணி கூட குடிக்க முடியாது. கிணறு தோண்டுறதுல இருந்து முக்கியமான வேலையெல்லாம் நம்முடைய போயர் ஒற்றர் சமுதாயம் பண்றாங்க. இன்னைக்கு அந்த சமுதாயம் ஒரு நியாயமான கோரிக்கை முன்னாடி வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு அங்கீகாரம் வேண்டும், குறிப்பாக எங்களுக்கு ஆல் இந்தியா லெவல்ல ஒரு இன்சூரன்ஸ் மாடல் வேண்டும், எங்களுக்கு அரசியல் அங்கீகாரமும் வேண்டும், அகில இந்தியா போயர் அதுக்கு ஒரு செப்பரேட் வெல்ஃபேர் போர்டு அது உருவாக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப முன்னோடியா போயிட்டாங்க. கர்நாடகா மாநிலத்துக்குள்ளே உருவாக்கிட்டாங்க, ஆந்திரா உருவாக்கிட்டாங்க. அது பிஜேபி கவர்மெண்ட் தான் கர்நாடகாவில் உருவாக்கணும். பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகுதான் கர்நாடகாவில் போயர் வெல்ஃபேர் டெவலப்மெண்ட் போர்டு, போவி அபிவிருத்தி பிராதிகா அப்படின்னா போயர் டெவலப்மெண்ட் போர்டு ஒன்று கிரியேட் பண்ணாங்க. இன்னைக்கு அதை எல்லாம் நாம் இங்க கேட்கிறோம். ஆனால் அன்பு சகோதர சகோதரியை, நான் உங்களுக்கு இன்னைக்கு வேண்டுவது, 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் எல்லாம் இணைந்து பணியாற்றப் போகின்றோம். களத்திலே எல்லாம் பணியாற்ற போறோம். தமிழ்நாடு முழுவதும் அன்பு சொந்தங்கள் பணியாற்ற போறோம்.
மத்திய அரசு எதையெல்லாம் இதில் கையில் எடுக்க வேண்டியமோ, குறிப்பாக உங்களுடைய குரூப் இன்சூரன்ஸ், அந்த ரிஸ்க், நீங்க பண்ற எக்ஸ்ட்ரா ரிஸ்க்கு ஒரு தனி இன்சூரன்ஸ் மாடல் மத்திய அரசு கொண்டு வர சொல்றீங்க. அதெல்லாம் பண்ணிடலாம் சார், பெரிய விஷயம் இல்லை. அதுல இருந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் கேட்டிருக்கீங்க. உள்ளாட்சி தேர்தல் நிற்கணும், 2024 நவம்பர் வரை உள்ளாட்சி தேர்தலில் முதல் முதலாக நிற்கணும், நம்முடைய அன்பு சொந்தங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த எல்லா கோரிக்கையோடும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்றோம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய பயணம் என்பது ஒரு நீண்ட பயணம். ஏதோ எலெக்ஷனுக்கு வந்தோம் சேர்ந்தோம். நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான
பாஜக வேட்பாளருக்கு என்ன கோரிக்கைகள்?
இன்றைக்கு கோவை பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட போயர் சமுதாயத்தினர் மட்டும் 1 லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அந்த 1 லட்சம் ஓட்டர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இன்னைக்கு அண்ணாமலைஜி கிட்ட முன்னாடி வச்சோம். அதுல முக்கியமான கோரிக்கைகளா இன்றைக்கு கோவை மாநகரில் இருக்க முக்கியமான இதுவான கிருஷ்ணாபுரம் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து போயர் சமூகத்தை சார்ந்தவர் தான் கவர்மெண்ட்டுக்கு இனாமா கொடுத்தாரு. அவரு வந்து நிறைய விஷயங்கள் சுதந்திர போராட்டத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து இந்த இடத்துல கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மணிமண்டபம் கட்டணும், கிருஷ்ண போயருக்கு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சோம். அதே மாதிரி எங்களுடைய சமுதாய சுதந்திர போராட்ட வீரர் ஒட்டர் ஓபண்ணா அவங்களுக்கு வந்து மத்திய அரசு தபால் தலை வெளியிடணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கும் அவர் சரின்னு சொல்லியிருக்காரு. பிறகு வந்து இந்த எங்க போயர் சமுதாய மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 சமுதாயம் கட்டுமான தொழிலை சார்ந்தவங்க தான். இந்த கட்டுமான விலையேற்றம், அதாவது போன மாசம் பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் இருந்த எம் சார்ந்து இன்னைக்கு 5500 ரூபாய் திமுக ஆட்சியில வந்துடுச்சு. ஸோ எங்க தலைவர்கிட்ட நாங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்னா, இதை வந்து கண்டிப்பா தட்டி கேட்கணும். ஏன்னா இந்தியாவிலே விவசாயத்துக்கு அப்புறம் இரண்டாவது பெரிய தொழில் என்ன கட்டுமான தொழில் தான். ஆனா இன்னைக்கு கட்டுமான தொழில் வந்து அதால பாதாளத்துல போயிடுச்சு. அதுக்கு வந்து திமுகவுடைய மோசமான அரசாங்கம் தான் காரணம்னு நாங்க சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த போயர் சமுதாயம் வந்து கட்டுமான தொழில் இருக்கிறதுனால அடிக்கடி விபத்து ஏற்பட்டு அவங்களுக்கு உயிர் சேதாரம் ஏற்படுகிறது. ஆனா எந்த அரசும் வந்து அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு திட்டங்கள் கிடையாது. அதனால தலைவரோட கோரிக்கை வச்சோம். தலைவர் கண்டிப்பாக அகில இந்திய லெவல்ல போயர் சமுதாயத்துக்கு போர்டும் பிளஸ் தமிழகத்திலே போயர் சமுதாய நலவாரியம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுடைய ஓப்பன் டயாஸ்லேயே வந்து ஓப்பனா இது சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கோரிக்கைகளை நாங்கள் முன்னிலை வச்சு இன்னைக்கு வந்து கூட்டம் நடத்தினோம். இந்த கூட்டத்துல வந்து எங்க போயர் சமுதாயத்தினர் வந்து ரொம்ப திருப்தி அடைஞ்சாங்க. கண்டிப்பா இங்க கோவை பாராளுமன்ற தொகுதியில் இருக்க 1 லட்சம் ஓட்டர்கள் எல்லாமே வந்து அண்ணாமலைஜிக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்கிறத வந்து இங்க நிரூபிச்சுட்டு போயிருக்காங்கிறத உங்களுக்கு முன்னாடி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படி ஆதரவுன்றது நீங்க சங்கம் சார்பில் ஏதாவது பிரச்சாரத்துக்கு ஈடுபட போறீங்களா?
கண்டிப்பா ஆமாங்க, நாங்க ஆல்ரெடி பிரச்சாரம் போயிட்டு இருக்கோம். திரும்ப எங்களுடைய மக்கள் வசிக்கின்ற எல்லா 6 சட்டமன்ற தொகுதியில வசிக்கின்ற எங்க மக்கள் இடத்துல வீடு வீடா டோர் டு டோர் கேன்வாஸ் பண்ணி அண்ணாமலைஜி இந்த இடத்துல பாராளுமன்ற உறுப்பினராக வரணுங்கிறத அவர் தேர்ந்தெடுக்கணுங்கிறத நாங்க சொல்லி இது பண்ணிருக்கோம்.
மொத்தம் எவ்வளவு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு?
இந்த போயர் சமுதாயம் மட்டும் வாக்காளர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா பல்லடம் தொகுதியில 40,000 வாக்காளர் இருக்காங்க எங்க சமுதாயத்துல.
கோவை மக்களவை பொறுத்த வரைக்கும் 6 சட்டமன்றத்திலே 1 லட்சம் வாக்காளர்.
1 லட்சம் வாக்காளர் இருக்காங்க. ஸோ அந்த பகுதி எல்லாமே நாங்கள் போய் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறணுங்கிறதுக்காக நாங்கள் முழு மூச்சு எடுத்து நாங்கள் இது பண்றோங்கிறத அதன் வாயிலாக இங்கே நாங்கள் சொல்லியிருக்கோம்.